அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு சாமுண்டீஸ்வரி கோயில் தான் போயிட்டுருக்கோம். ட்ரெயின் ஏறிட்டுருக்கோம், ட்ரெயினில் போயிட்டுருக்கோம். இந்த கோயில் வந்து எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னப்பட்னா, பெங்களூர் முன்னாடி மைசூர் போகிற ட்ரெயின் ஏறினீங்கன்னா சென்னப்பட்னா கிட்டே இறங்கிடுங்க. அதுக்கப்புறம் சென்னப்பட்னா ரயில் ஸ்டேஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு ஒரு நாற்பது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து gowdagere chamundeshwari கோயிலுக்கு போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ரூபா டிக்கெட் வாங்குறாங்க. கோயிலாண்ட கொண்டு போய் விட்டுறாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கோயில் உள்ளே போயிட்டோம். சாமி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்க, சாமி கோயில் உள்ள சாமுண்டீஸ்வரி கோயில். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு இன்னொரு அம்மன் தரிசிக்க போகிறோம். இப்போ அந்த உள்ள சாமி உள்ள கோயில் உள்ளே போகிறது வந்து வீடியோ சரியாக பண்ண முடியல. ஏன்னா உள்ளதோ தூரத்தில் இருக்க சாமி கிட்ட போக அனுமதி கிடையாது. வந்து பார்த்திங்கன்னா ஒரு பசுமா காளை மாடு இருக்குது. அந்த காளை மாடு வந்து நாங்கள் போன அன்றைக்கி இல்லை இருந்தது. பட் எல்லோரும் இப்போ சாமி கும்பிட்டு படுத்துக்குவாங்க. அப்படி தாண்டி தாண்டி வருமா, அப்படி தாண்டி வந்தால் எல்லாருக்கும் நல்லதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை தான் சொல்லியிருக்காங்க. மற்ற டைமில் வந்து மாடு வந்து ஒரு ரூமில் வச்சுருக்காங்க. அது வந்து எல்லோரும் பூஜை பண்ணுறாங்க, ஆசீர்வாதம் பண்ணுது, நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. இதாங்க சாமி உள்ள. தூரமாக வந்து வீடியோ பண்ணதால அவ்வளோ தெரியல. சாமி ரொம்ப சூப்பராக அருமையாக ஜோடிச்சிருக்காங்க. வந்து உங்கள் குறையெல்லாம் சொல்லிவிட்டு தேங்காய் கட்டினா நல்லதாகுதுன்னு சொல்கிறாங்க. அங்கே எல்லாமே சாமுண்டீஸ்வரி கோயில் தான் வரும். பெரிய சிலை வச்சு பெரிய பெரிய சிலை இருக்குது. அங்கே வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ உங்களுக்கு வேண்டுதல், காசு கொடுத்ததுல காசு வரலையா, இல்லை குடும்பத்தில் பிரச்சனையா, எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி கட்டிட்டு பூஜை பண்ணிட்டு குறைஞ்சது ஏழு வாரம், ஒம்பது வாரம், பதினொன்று வாரம் அதுபோல் நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குறையெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு காய் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா விற்கிறாங்க. அந்த பசுமாடு போலவே ஒரு சிலை கூட வச்சுட்டு அந்த சிலைக்கும் வந்து பூஜை பண்ணுறாங்க. இதில் வந்து காசெல்லாம் ஒட்டுறாங்க. காசு ஒட்டினா நம்ம நினச்சி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து சாமி சிலை ஒன்று இருக்குது. அந்த சிலைக்கு வந்து காசு ஒட்டுறாங்க. சில அந்த காசு கரெக்டாக ஒட்டிக்கிட்டால் நினச்சி நடக்கும், நல்லதாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்டி பாதில் இருக்குது. இந்த குங்குமம்லாம் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? வந்து பார்த்துங்க, உப்பெல்லாம் போட்டு பூஜை பண்ண உப்பாங்க பெரிய இடம், நிறைய உப்பு கொட்டி வச்சுருக்க மாதிரிலாம் உப்பு தான். அந்த உப்பு வந்து அங்கே கொட்டிட்டு பூஜை பண்ணுறாங்க. நல்லது நல்லதாகும்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமுண்டி பெரிய சிலையாக ஒரு பாறை போல் இருக்குது. அந்த பாறை மேலே சாமி செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, பார்க்குறது அருமையாக இருக்குது. சைடில் மேலே ஏறும்போது சைடில் லெஃப்ட் சைடில் சாமி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அருமையாக தெரியுது சாமி பாருங்கள். சாமுண்டேஸ்வரி. இந்த தேங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய காய் கட்டியிருக்காங்க. கோயிலை சுற்றி எல்லா இடங்கள்லையும் வந்து தேங்காயை வாங்கி இந்த பூஜை பண்ணிட்டு அந்த சாமுண்டியை காலாண்டை வச்சு அப்படி பூஜை பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐம்பது ரூபா ஒரு காய் வாங்குறாங்க. எல்லா இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபுல்லாக தேங்காய் கட்டி வச்சுருக்காங்க. அதுமாதிரி கட்டி வந்தால் கட்டிட்டு வந்தால் நீ நினச்சதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை இருக்குதோ குறை இருக்கோ நீ வந்து இல்லை வேண்டிங்க, ரொம்ப நல்லதாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோயில் தான் போயிட்டு வந்தோம். ஓகேங்களா? பாருங்க எவ்வளோ பெரிய சிலை பார்த்தீங்களா? ரொம்ப பெரிய சிலை, பார்க்குறதே ரொம்ப இந்த கோயிலுக்கு போனது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய சிலை பார்த்தீங்களா? சாமுண்டீஸ்வரி. ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். நீ தான் டைம் கிடச்சிது, போயிட்டு வந்தோம். அந்த சாமுண்டீஸ்வரி கீழே ஒரு ச சிலை வச்சுருக்காங்க. அதுவும் அருமையாக தான் பூஜை பண்ணுறாங்க. ஓகேங்களா? எவ்வளோ பெருசாக சிலை இருக்குது பாருங்கள். தூரமாக வந்து பார்த்தா தெரியுதுங்க, கிட்ட போய் பார்த்தோன்னா அண்ணாந்து பார்த்தா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? இதெல்லாம் ஃபுல்லாகவே தேங்காய் நிறைய தேங்காய் கட்டியிருக்காங்க. ஒரு பையில் போட்டு கயிறு கட்டி கொடுத்துட்றாங்க. அப்படியே நம்ம கட்டிக்கலாம். இந்த ச சாமுண்டி சிலை பார்த்து வரும்போது கீழே வந்து நிறைய இடத்துல சாமி நிறைய இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தேங்காய் தாங்க. தேங்காய் எல்லா இடங்களையும் கட்டியிருக்காங்க. தெரியுதுங்களா? தேங்காய் வந்து நிறைய இடத்துல கட்டியிருக்காங்க பாருங்கள். இதாங்க வெள்ளிக்கிழமை, ச ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வந்து இந்த மாடெல்லாம் கீழே படுத்துக்கணும்னா லைனாக படுத்துக்குவாங்க. அந்த மாடு அப்படியே எல்லோரும் தாண்டி தாண்டி போவோம். அப்படி தாண்டி போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க அந்த காளை மாடு. இது சா இது சாமிக்கு வளர்க்குறாங்க கோயிலே, அப்பயும் கோயிலே இருக்குது. இந்த மாட்டுக்கு ஒன்று பார்த்து எவ்வளோ காசுலாம் கட்டி வச்சுருக்காங்க. நிறைய அந்த பின் போட்டு நிறைய கட்டிடுறாங்க. இந்த மாடு போலவே இன்னொரு சிலை ஒன்று வச்சுருக்காங்க அந்த கோயிலுக்கு முன்னாடி. அதுக்கு நிறைய பேர் பூஜை பண்ணுறாங்க. இந்த மாட்டு கொம்பில் பாருங்க, நிறைய வந்து ஐம்பது ரூபா, ஐநூறுரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா நிறைய க கத்தையாக க்ளீனாக கட்டி புண் துணி பின் எடுத்து அதில் போட்டு க்ளீனாக கட்டி வச்சுருக்காங்க.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஓகேங்களா? வீடியோ வந்து நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அனைவருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த காளை மாடு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லோரும் இந்த காளை மாடு வந்து எல்லாம் பார்த்து கும்பிட்டு போடுறாங்க. இன்றைக்கி கொஞ்சம் ட்ரெஸ் கம்மியாக இருந்தது. அதே ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குமா. இது பௌர்ணமி டைமில், பௌர்ணமி, அமாவாசை, உண்மை டைமில் வந்து கூட்டம் எக்கச்சக்கமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? தேங்காய் பாருங்கள், இங்கே தாங்க ஒரு தேங்காய் ஐம்பது ரூபா விற்கிறாங்க. அப்படியே கவரில் போட்டு ஒரு கயிறு கட்டிட்டு அப்படியே கொடுக்குறாங்க. நம்ம அதை சாமிகிட்ட வச்சு பூஜை பண்ணிட்டு, இந்த மேலே சாமி பெரிய சாமி வச்சு நிற்கிற இடத்துலையும் கொடுத்துட்டு அப்படியே பூஜை பண்ணிட்டு ஏற்று வந்து நம்ம தேங்காய் கட்டக்கூடிய இடங்கள்ல எங்கே கட்டணும்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கட்டிடணுங்க. அது வந்து ஒரு ஒன்பது வாரம் இல்லை அஞ்சு வாரம், ஒம்பது வாரம் அப்படி உங்கள் டைம் அப்போ நீங்கள் வேண்டி நல்லது நடக்கட்டும், நான் வந்து செய்கிறேன், கும்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான பக்தி இருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். ஓகேங்களா? அன்றைக்கி போகிற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகும்போது கறி எதுவுமே சாப்பிடக்கூடாது. சுத்த பத்தமாக க்ளீனாக போய் சாமி கும்பிட்டுவாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஓகேங்களா? வீட்டில் நான்வெஜ் எதுவும் செய்யக்கூடாது. ஓகேங்களா? அன்றைக்கி போயிட்டு வர அன்றைக்கி நம்ம பக்தியை வேணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு குறை இருக்கே அந்த கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஓகேங்களா? கோயில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க பாருங்கள். இது வந்து சிலை, இது இந்த காளை மாடு சிலை. இது பார்க்குறது நம்ம ரியலாக மாடு எப்படி இருக்குமோ அதே போல் செய்திருக்காங்க பாருங்கள். பார்க்குறது அதே மாதிரியே தெரியுது. நானும் தூரமாக வந்து பார்க்கும் உடனே நினச்சேன், பரவாயில்ல இங்கே இங்கே கூட ஒரு காளை மாடு வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்கும். போய் கிட்டே போனால் சிலைய சிலையாக இருக்குது. அதுக்கு நிறைய பேர் வந்து சுற்றி வந்து பூஜை பண்ணுறாங்க, வேண்டிக்கிறாங்க. முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு ஒரு டைமாவது போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். ஓகேங்களா? உண்மையான பக்தி இருந்தால் கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும் பக்தர்களுக்கு. ஓகேங்களா? அந்த இடத்துல ஒரு தொட்டி போல் இருக்குது, அதில் ஒரு கல் இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் பார்க்கவே இல்லை. நெக்ஸ்ட் டைம் நான் என்ன போனேன்னா அது கல் வந்து தண்ணியில் மிதங்கிட்டு இருக்கும், அதை தூக்கி மே உள்ளெல்லாம் உள்ளே வைப்பாங்க. அது என்னால் பார்க்க முடியல, தெரியல எனக்கு. ஃபஸ்ட் டைம் போனதால் தெரியல. இன்னொரு டைம் போனால் அடுத்தபடி அதையும் வந்து உங்களுக்கு எப்படின்னு காம் வீடியோ பண்ணி காமிக்கிறேன்.
அந்த கோயிலில் இந்த பூஜாரிகிட்ட நிர்வாகிகிட்டலாம் பேசணும் வந்துச்சு, பேச டைம் இருந்தில்ல, வந்துட்டேன். அடுத்த முறை போனால் கண்டிப்பாக அவங்க வந்து இந்த கோயிலோட மகிமை பற்றி, இந்த கோயிலோட வரலாறை பற்றி கண்டிப்பாக நான் கேட்குறேன். கேட்டு அவங்க வீட்டில் ஜாயின் பண்ணுற பாருங்கள். ஓகேங்களா? எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள், பெரிய சிலைங்க. கிட்ட போய் நின்று பார்த்தீங்கன்னா ஒன்றுமே எட்டி அண்ணா பார்த்தா அவ்வளோ சேர்த்து தூரமாக வந்து பார்க்கும்போது சாமி கிளியராக தெரியுதுங்க. உள்ள தென்னை மரம். ஓகேங்களா? அன்னதானம் போகிறதா சொல்லிட்டாங்க, ஆனால் என்றைக்கு போடுறாங்க என்னான்னு தெரியல. அன்னதானம் உண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஓகேங்களா? அது என்றைக்கு அன்னதானம் என்னென்னு விவரம் தெரியல எனக்கு. தேவையான நீங்கள் டொனேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்றைக்கு போடுறாங்க அன்னதானம் தெரியல. அதாவது அந்த அந்த காளை மாட்டு மேலே தண்ணி ஊற்றுவாங்க. அந்த வாய்ப்பை மு கொம்பு பக்கம் வந்து அந்த தண்ணி வந்து நம்ம மேலே விழும், குளிக்க அதை போய் குளிக்கிறாங்களாம். அது ஒன்று இருக்குது. அந்த மாதிரி எல்லோரும் லைனாக படுத்துக்குவாங்களாம். அந்த காளை மாடு எல்லோரும் தாண்டி தாண்டி வருமா, அப்படி தாண்டி வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நான் கண்டிப்பாக இன்னொரு டைம் போனேன்னா அதெல்லாம் சேர்த்து வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கோயில் கண்டிப்பாக போங்க, போயிட்டு பார்த்துட்டு வாங்க, கும்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லதாகும். ஓகேங்களா? தெரியுதுங்களா? எவ்வளோ சூப்பரான சிலை பாருங்கள், அருமையாக வச்சுருக்காங்க. பெரிய இந்த மலை மேலே பெருசாக உயரமாக இருக்குது, அங்கே தான் சிலை வச்சுருக்காங்க. பக்த கோடிகள் அனைவரும் வாங்க, இந்த கோயிலில் வந்து கும்பிடுங்க, எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஓம் சாமுண்டி. ஓகேங்களா? மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வணக்கம்.